ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன். கணவரை பிரிந்து தனிமையில் வாழும் இளம்பெண்ணிடம் ரகசிய உறவு வைத்து அவரை கர்ப்பமாக்கி அல்வா கொடுத்த சர்ச் பாஸ்டர் ஆதாரங்களை எல்லாம் திரட்டி கமிஷனர் அலுவலகத்தில் புகார் அளித்த இளம்பெண் நடந்தது என்ன அப்படிங்கிறத நம்ம முழுசா பார்ப்போம். பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இந்து மதத்திலிருந்து கிறிஸ்தவ மதத்திற்கு மாறி இருக்காங்க இருபத்தெட்டு வயசு இளம்பெண். இவங்க மதுரை மாநகராட்சி அலுவலகத்துல வேலை பார்த்துட்டு வர்றாங்க. இவங்களுக்கு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி திருமணம் நடந்திருக்கு. திருமணம் நடந்த கொஞ்ச நாள்லயே இவங்க கருத்து வேறுபாடு காரணமா கணவனை விட்டு பிரிஞ்சுட்டாங்க. அப்பாவும் அம்மாவும் இறந்துட்டனால இவங்க பெத்தானியாபுரத்துல இருக்க அவங்க வீட்டிலேயே தனிமையில வசிச்சுட்டு வந்திருக்காங்க. பாலரங்கபுரத்துல உள்ள பெந்தகோஸ்தே இயேசுவின் நற்செய்தி சபை என்ற சர்ச்சுக்கு தான் அந்த பெண் ரெகுலரா போயிட்டு இருந்திருக்காங்க. அப்படி சர்ச்சுக்கு போயிட்டு வந்திருக்கும் போது அந்த சர்ச்சோட ஃபாதரோட மகன் டோனி ராய்ஸோட அவங்களுக்கு பழக்கம் ஏற்பட்டிருக்கு. அதே சர்ச்சில் தான் டோனி ராய்ஸும் பாஸ்டரா இருக்காரு. அந்த டோனி ராய்ஸோட இளம்பெண்ணுக்கு பழக்கம் ஏற்பட்டிருக்கு. இவங்க ரெண்டு பேருக்கும் ஏற்பட்ட பழக்கம் கொஞ்சம் கொஞ்சமா அதிகரிச்சு எல்லை மீறி போக ஆரம்பிச்சிருச்சு. இந்த பெண் கணவரை பிரிஞ்சு தனியா வாழ்ந்துகிட்டு இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்ட டோனி ராய்ஸ் அதை தனக்கு சாதகமா பயன்படுத்திக்க நினைச்சிட்டாரு. அது நினைச்சதோடு இல்லாம அந்த பெண்ணுகிட்ட இப்படி பேசுறாரு, உனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகியிருந்தாலும் பரவாயில்ல, சீக்கிரமாவே எங்க அம்மா அப்பாட்ட சொல்லி உன்னை நான் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்றேன் அப்படின்னு சொல்லி அவங்கள நம்ப வைக்கிறாரு. அவங்களும் அதை நம்பி அவங்களோட நெருக்கமா பழக ஆரம்பிக்கிறாங்க. இவரை கல்யாணம் தானே பண்ண போறோம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல அவரோட மிக நெருக்கமா பழக ஆரம்பிக்கிறாங்க. பெத்தானியாபுரத்துல இருக்கிற அந்த இளம்பெண்ணோட வீட்டுலதான் ரெண்டு பேருமே நாலு வருஷமா கணவன் மனைவியா வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. இதுக்கு இடையில தான் டோனி ராய்ஸ்க்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருச்சு அப்படிங்கிற விவரம் அந்த பொண்ணுக்கு தெரிய வருது. அதை நினை அதை தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க மிகப்பெரிய அதிர்ச்சி அடைகிறாங்க. அதிர்ச்சி அடைந்த அந்த பெண் டோனி ராய்ஸ் கிட்ட சண்டை போடுறாங்க. ஆனா அதுக்கு அவரு, கல்யாணம் ஆனதெல்லாம் உண்மைதான், ஆனா நாங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிட்டோம், அந்த கேஸ் கூட கோர்ட்ல இப்ப நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாரு. சொல்லி அவங்கள நம்ப வைக்கிறாரு. அதுக்கப்புறமா டைவர்ஸ் கிடைச்சதும் நம்ம கண்டிப்பா திருமணம் பண்ணிக்கலாம், நம்ம ரெண்டு பேரும் தான் மேரேஜ் பண்ணிக்கலாம்னு சொல்லி அவங்கள ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணி அவங்கள பிரெயின் வாஷ் பண்றாரு. டோனி ராய்ஸோட பேச்ச மறுபடியும் அவங்க முழுமையா நம்பிட்டாங்க. நம்பி முன்பு இருந்த போலவே அவங்க நெருக்கமா யதார்த்தமான ஒரு வாழ்க்கைக்குள்ள போயிட்டாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க ரெண்டு பேருமே பார்க்கு, பீச்சு, ஹோட்டல்னு சொல்லி எல்லா பக்கமும் சுதந்திரமா சுத்த ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கு இடையில அந்த இளம்பெண் கர்ப்பம் அடைறாங்க. ஆஸ்பத்திரியில ட்ரீட்மெண்ட்டுக்கு போயிட்டு இருக்கிற நேரத்துல திடீர்னு அந்த அவங்களுக்கு உடல்நிலை சரியில்லாம போயிருது. அந்த உடல்நிலைமை சரியில்லாம போய் ஆபரேஷன் பண்ற அளவுக்கு போயிருக்கு. அப்ப ஹாஸ்பிட்டல்ல அவங்களோட ஹஸ்பண்ட்னு சொல்லி டோனி ராய்ஸ் தான் கையெழுத்து போட்டிருக்காரு. அதுக்கப்புறமா தான் அவங்களுக்கு ஆபரேஷனே நடந்திருக்கு. இதுக்கு கூடாலதான் அவங்க அம்மா அப்பாவுக்கு டோனி ராய்ஸோட காதல் விவகாரம் தெரிய வருது. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இனிமே நீ இந்த பொண்ணோட பேசக்கூடாது, பழகக்கூடாது, உனக்கு வேற ஒரு பொண்ணை பார்த்து நாங்க கட்டி வைக்கிறோம் அப்படின்ட்டு அவர்கிட்ட சண்டை போடுறாங்க. இதை கேட்டதுமே என்னது வேற பொண்ணா அப்படின்ட்டு மிகுந்த சந்தோஷத்துல டோனி ராய்ஸ் உடனே சம்மதிச்சிடுறாரு. கொஞ்சம் கொஞ்சமா இந்த இளம்பெண்ணுகிட்ட இருந்து அவரு கலந்துக்க நினைக்கிறாரு. அவங்கள்ட்ட இருந்து விலக பாக்குறாரு. ஆனா அதே நேரத்துல டோனி ராய்ஸை பார்க்க சர்ச்சுக்கும் வீட்டுக்கும் அந்த பெண் போகும்போதெல்லாம் அவங்க அம்மா அப்பா அந்த பொண்ணை மிகவும் கடுமையா சத்தம் போட்டு எச்சரித்து அனுப்பி விடுறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்கள அவமானப்படுத்தியும் அனுப்பி விடுறாங்க. டோனி ராய்ஸ் வந்து தன்னை முழுமையா ஏமாத்திட்டாங்கிறத புரிஞ்சுக்கிட்ட அந்த இளம்பெண் அதுக்கப்புறமா தான் ஒரு முடிவுக்கு வர்றாங்க. அவனோட எடுத்துக்கிட்ட போட்டோஸ், வீடியோஸ் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி நேர கமிஷனர் அலுவலகத்துக்கு வந்து புகார் கொடுக்குறாங்க. ஆசை காட்டி நம்ப வச்சு நாலு வருஷம் என் கூட ஒன்னா இருந்துட்டு இப்ப வீட்டுல பாக்குற பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க போறோம்னு சொல்லி தன்னை ஏமாத்திட்டதா அவங்க அந்த கம்ப்ளைண்ட்ல பதிவு பண்ணிருக்காங்க. அத்தோட நான் ஏமாந்த மாதிரி இனி வேற எந்த பொண்ணு ஏமாந்துடக்கூடாது அப்படிங்கறதுல அவங்க உறுதியா இருக்காங்க. டோனி ராய்ஸ் மேல கண்டிப்பா நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி மதுரை கமிஷனர் அலுவலகத்துல அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரு. இப்ப நடவடிக்கை எடுக்கப்பட்டு இருக்கு.